அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. குற்ற உணர்வு எப்படி விடுபடுவது? குத்தும் உணர்வுதான் குற்ற உணர்வு. அதாவது எண்ணத்தின் அடிப்படையிலும் செயலின் அடிப்படையிலும் சொல்லின் அடிப்படையிலும் செயல்பாட்டின் அடிப்படையிலும் நம்மளுடைய மன இயக்கமானது இயங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அது பல நேரங்களில் தேவையற்ற தகவலை அதிகமாக சேகரித்து செயல்பாட்டில் இருக்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட எல்லையை அது கடக்கும் பொழுது குத்தும் உணர்வாக குற்ற உணர்வாக மாறிவிடுகின்றது.
பிறப்பும் இறப்பும் இயல்பு நிலை என்று நினைத்து கொண்டு அதது நடக்க வேண்டிய நேரத்தில் நடந்து விட்டது என்றும் நினைத்து கொண்டு நாம் அன்றாட நேரத்தை கடந்து கொண்டிருக்கின்றோம். அந்த பிறப்பும் இறப்பும் ஏற்பட்ட உடன் இருக்கும் நபருக்குத்தான் அதனுடைய வலி வருத்தமும் தெரியும். அப்போ உடன் இருப்பவர்களுக்கு எல்லாம் இந்த வலி வருத்தம் தெரியுமா என்றால் வாய்ப்பே இல்லை. உடன் இருப்பவர்கள் உணர்ச்சி சார்ந்து உணர்வு சார்ந்து இருந்தால் மட்டுமே அந்த பிறப்பும் இறப்பும் ஒரு பிறப்பு மகிழ்ச்சியை கொடுக்கும், ஒரு இழப்பு வேதனையை துக்கம் துயரா துக்கத்தையும் கொடுக்கும். அப்போ மற்றவர்களுக்கு இந்த பிறப்பு பிறந்து விட்டார் அவ்வளோதானே என்று ஒரு உணர்ச்சியற்ற நிலையில் இருக்கும். இறப்பு அது பிறந்தால் இறந்துதானே ஆக வேண்டும் என்ற உணர்ச்சியே இல்லாத எண்ணத்தில் பேச்சோடு மட்டுமே நின்று கொள்வார்கள். சமீபத்தில் ஒரு நிகழ்வை நாங்கள் கேள்விப்படுகின்றோம். ஒரு கான்வர்சேஷன் நடக்குது. ஒரு இரு தோழிகள் பேசிக்கிறாங்க. அப்போது ஒரு தோழி வந்து கேட்குறாங்க, அம்மா குழந்தை பிறந்ததல்லவா அவர்களுக்கு, உங்கள் சொந்தக்காரர்களுக்கு அந்த குழந்தை நன்றாக உள்ளதா, அவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று. அதற்கு இந்த சம்பந்தப்பட்ட நபர் சொல்லுவது, ஐயோ இது பெரும் தொல்லையாக இருக்கின்றது எனக்கு. பிறப்பு என்றால் சாதாரணம் தானே, அந்த பிறப்பு அந்த குழந்தை பிறந்ததிலிருந்து ஒவ்வொரு செயலையும் ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து ஸ்டேட்டஸாக வெடி வைத்து என்னை டார்ச்சர் செய்கிறார்கள், அவர்கள் நம்பரை நான் பிளாக் செய்து விட்டேன் என்று ஒரு கான்வர்சேஷன் நடக்கிறது. ஏன் இவ்வாறு? அப்போ இவர்கள் வீட்டில் ஒரு பிறப்பு நிகழ்வு நடந்தால் அது மகிழ்ச்சியை கொடுக்கிறது, இவர்களுக்கு கிடைக்கவில்லையே என்ற ஏக்கத்தில் அவர்களுடைய சந்தோஷத்தை இவர்களினால் எடுத்துக்கொள்ள முடியவில்லை என்பதுதானே உண்மையே தவிர, அவர்கள் அந்த அனுபவத்தையும் தான் அனுபவித்த நிகழ்வையும் மகிழ்ச்சியையும் ம தன்னுடன் இருக்கும் நபர்களுக்கு பகிர்ந்து கொள்ள அனுப்புவது மற்றவர்களுக்கு வெறுப்பை உண்டாக்குகின்றது. அப்போது அந்த உணரக்கூடிய தன்மையும் அந்த க அவர்களை புரிந்து கொள்ளும் தன்மையும் இல்லாத போது இவர்கள் ஜடமற்ற மனிதர்கள், அதாவது ஒரு விரக்தியற்ற மனிதர்கள் என்றுதான் சொல்ல வேண்டியது இருக்குது. அப்போது அவ ஒருவர் மகிழ்ச்சி அடைகிறார் என்றால் அவர்கள் கொடுக்கக்கூடிய அனைத்தையும் நானும் மகிழ்ச்சி அடைய வேண்டுமா என்றால் அதை முறைப்படுத்தி கொள்ள வேண்டுமே தவிர அவர்களின் மீது எதிர்வாதத்தையோ எதிர்மறையான எண்ணங்களையோ பேச்சுக்களையோ செயல்களையோ செய்வதை தவிர்த்து விட வேண்டும். இதுவே இறப்பு சார்ந்து ஒரு நிகழ்வை நாங்கள் கேட்கின்றோம். இது கான்வர்சேஷன். ஒரு பக் ஒரு உறவினர்கள் இன்னொரு உறவினரிடத்தில் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு இது மாதிரி இறந்து விட்டார்கள், பாவம் அவர்கள் சூழல் அப்படி, உடன் பிறந்தவர்களுக்கு உடல்நிலை சரியில்லை, அதனால் கவலைப்பட்டு இவர் இறந்து விட்டார் என்று. அப்பொழுது இந்த கான்வர்சேஷன் நடக்கும் பொழுது அவர்கள் பாவம் இவர்கள் கஷ்டப்படுகிறார்கள், அதனால் இவர்கள் இறந்து விட்டார்கள், இவர்கள் வேதனைப்பட்டார்கள், அவர்கள் வாழ வேண்டும் என்பதற்காக இப்படி இந்த கான்வர்சேஷனை ஒரு துக்கத்தோடையோ ஒரு வேதனையோடையோ ஒரு மன வருத்தத்தோடையோ உரையாடல் கிடையாது. இவர்களுக்கு ஒரு தகவலாக மட்டுமே, ஒரு செய்தியை பரப்பும் செயலாக மட்டுமே செய்கிறார்களே தவிர அந்த உணர்வு வந்து இவர்களுக்கு உள்ளுக்குள் சென்று ஐயோ பாவம் என்ற உணர்வை கொடுக்கவில்லை, வேதனையை கொடுக்கவில்லை, வருத்தத்தை கொடுக்கவில்லை. இன்று இன்னைக்கு தகவல் கிடைத்தது, அந்த குடும்பத்தில் அந்த இறந்தவர் வீட்டில் என்ன நடக்கிறது, அவர்கள் உறவினர்கள் என்ன நினைக்கிறார்கள், இந்த கான்வர்சேஷன் தான் நடக்கிறதே தவிர துக்கமோ துயரமோ இவர்களை எந்த விதத்திலையும் வந்து சேரவே இல்லை. அப்போ இது போன்ற உணர்ச்சியற்ற நிலையில்தான் இன்றைய சமூகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ மனித நேயமே இல்லாத, அதாவது மனித நேயம் என்ற பெயரில் அன்பு, பாசம், பிறப்பு, இறப்பு, சந்தோஷம், மகிழ்ச்சி, துக்கம், சோர்வு இது எல்லாம் நமக்குள் இருக்கின்றது என்று நம்மை நாமே ஏமாற்றிக்கொண்டு வாழக்கூடிய ஒரு என்டர்டெயின்மெண்ட் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த துக்கமும் துயரமும் இவர்களுக்கு எப்பொழுது ஏற்படும் என்றால், இவர்களினால் முடியாத ஒரு சூழலில் மற்றவர்கள் இவர்கள் போது இவர்களைப் போல் உரையாடி கொண்டிருக்கும் பொழுதும் பேசிக்கொண்டிருக்கும் பொழுதும் தகவலை பரிமாறிக்கொள்ளும் பொழுதும் இவர்களினால் காதினால் கேட்க முடியாது, படுக்கையிலிருந்து எழுந்து வரவும் முடியாது. இந்த சூழலில் இருக்கும் பொழுதுதான் இவர்கள் மனம் துடிக்கும், வேதனைப்படும், தன்னிடத்தில் யாரும் அன்பாக பேசவில்லையே என்ற எண்ணம் செயல்படும். இன்னும் ஒரு சிலருக்கு குற்ற உணர்வாக குத்தும் உணர்வாகவும் ஒவ்வொரு நிமிடமும் இவர்களை குத்தி கொண்டிருக்கும். பாவம் நான் நான் அன்று பேசினேன் அல்லவா அவர்களை பற்றி என்ற எண்ணம் குத்தும். இதற்கெல்லாம் எனக்கு விமோச்சனமே இல்லையா என்று இவர்களுடைய மனம் ஏங்கும்.
வாழவும் முடியாமல் சாகவும் முடியாமல் ஒரு குறிப்பிட்ட எல்லையில் தன்னைத்தானே வருத்தி கொண்டு, புலம்பிக் கொண்டு, அழுது கொண்டு, வேதனைப்பட்டு கொண்டு தான் இருக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படுகிறது. இந்த வாழும் சமூகத்தில் நாம் ஒவ்வொருவரும் மற்றவர்களின் தகவலை பரிமாறிக்கொள்கின்றோம் என்ற பெயரில் அவர்களுக்கு முடிந்தால் உதவி செய்தால் நல்லது. அதை தவிர்த்துவிட்டு ஒரு பிறப்பு ஏற்பட்ட இடத்திலேயோ அல்லது ஒரு இறப்பு ஏற்பட்ட இடத்திலேயோ உங்களால் முடிந்த உதவியை நீங்கள் செய்யுங்கள். தகவலை சேகரிப்பதை தவிர்த்து விட்டால் உங்கள் உடல் நலத்திற்கு நல்லது, உங்களுடைய உள நலத்திற்கும் நல்லது. இது போன்ற உளவியல் வழிகாட்டல் தான் நம்மளுடைய தேவையற்ற எண்ணங்கள், சிந்தனைகள், பதிவுகள், நமக்குள் பதிவுகள் பதிவேற்றி விட்டோம். அந்த பதிவை மறுசீரமைத்தால் நாம் வெற்றியடைய முடியும். வாழ்க்கையில் நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியும். நம்மளுடைய இறப்பும் நிம்மதியான இறப்பாக இருக்கும். இதற்கான உளவியல் வழிகாட்டல் தான் நம் மனதில் ஏற்பட்ட பழைய டிஎன்ஏ அறிவு பதிவை ஒரு தகவலை சேகரிக்கும் பதிவா, இல்லை உணர்ச்சியே இல்லாமல் அது நடப்பது நடக்கட்டும், நடந்தால் அது அப்படித்தான் நடக்கும், இது இப்படித்தான் இருக்கும் என்று நாமளே கணக்கு போட்டு எண்ணத்தின் செயலில் அறிவின் அடிப்படையில் வாழ்வதை தவிர்த்துவிட்டு உணர்ச்சி உணர்வுகளோடும் மனித நேயத்தோடும் வாழ்வதற்கான உளவியல் வழிகாட்டல் தான் எம்எஸ்கே மைண்ட்செட் நாலேஜ் தெரப்பியில் எம்எஸ்கே மென்டாரிங் ப்ரோக் ப்ரோக்ராம் உளவியல் பகுப்பாய்வு. உங்களுடைய பழைய டிஎன்ஏ அறிவு பதிவை மறுசீரமைக்கும் பொழுது நீங்கள் இயல்பு நிலையில்
குடும்பத்தோடும் சமூகத்தோடும் மகிழ்ச்சியான மன நிறைவான வாழ்க்கையை வாழ முடியும்.